ஆடுதம்மா சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு three in one National model number R X C W forty three. நேஷ்னலில் இது ஒரு நல்ல செட்டு. பொதுவாக நேஷ்னல்னாலே நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதில் இது வந்து பெரிய செட்டு, ஸ்பீக்கர் எல்லாமே நல்லா பெருசாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது த்ரீ இன் ஒன். இதில் என்னெல்லாம் இருக்குன்னா, இது மோட் சுவிட்சிங் இருக்குது, line in, radio, tape recorder. So இந்த மூணு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து டப்பிங் ஸ்பீடு போட்டிருக்காங்க, ஹை, நார்மல் அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஸ்டீரியோ மோனோக்குள்ள பட்டன் இருக்குது. இது வந்து பேண்ட் சுவிட்ச். ஓகே, இங்கே வந்து ஒரு ஃபைவ் பேண்ட் ஈக்குவலைசர் இருக்குது. இது வால்யூம் கண்ட்ரோல், இது பேலன்ஸ், ரெண்டுமே ஸ்லைடிங் கண்ட்ரோல் இருக்குது. Tape A, tape B. So இதில் என்ன ஒரு ஃபீச்சர் என்னென்னா, நம்ம பாடிட்டு இருக்கும்போதே டைரக்ஷனை மாற்றிக்கலாம், அந்த ஃபீச்சர் இதில் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து டேப் ரெக்கார்டர் மோடில் இருக்குது. ப்ளே பண்ணுறேன்,
இன்ப சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பா சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில்
நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பேஸ் ட்ரபிள் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள்,
தங்கமான குணத்தை கண்டு ஒரு தங்க ஓடு போட்டு குடிச்சு அவள தண்ணிக்குள்ள நெய்யெடுப்பேன்.
இப்போ அடுத்த சைடு டைரக்ஷனை மாற்றி விட்ருக்கேன், அடுத்த சைடு பாடுங்க.
ஆடுதம்மா சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
ஓகே, ஸோ ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுறேன்,
வண்ணமதி வண்ணமதி வானத்திலே இருக்கும் பூமியில்
ரிவைண்ட் பண்ணுறேன்.
சொல்லி சொல்லி உள்ளம் தினம் பாடுதம்மா சும்மா சும்மா வந்து அலைகள் நெஞ்சில் மோதுதம்மா.
தங்கமான குணத்தை கண்டு ஒரு தங்க ஓடு போட்டு குடிச்சு அவள தண்ணிக்குள்ள.
இது ஒரு பக்கம், இது அடுத்த பக்கம். ஸோ இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு கூரை இல்லையே, சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும்.
ஃபார்வர்ட் பண்ணுறேன்,
என் தலையே.
ரிவைண்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ டேப் ரெக்கார்டர் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா இருக்கு. இப்போ ரேடியோ போடுறேன்.
அறிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நான்கு ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று கைது செய்துள்ளனர். ஜார்ஜியாவில்
ஓசூர், வாணியம்பாடி, ஏற்காடு.
Okay, so short wave, medium wave எல்லாமே சவுண்ட் வருது. ஸோ ரிசப்ஷன் இருக்குது. ஓகே, இப்போ லைன் இன் மோடில் போடுறேன். நான் ஏற்கனவே இந்த பென்ட்ரைவ் டிவைஸை வந்து நான் இங்கே லைன் இன்ல கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இங்கே லைன் இன் வந்து மேலே இருக்குது. லைன் இன் மோடில் போடுறேன். ஓகே, பாஸ் எடுத்து விடுறேன்.
நான் அல்ல, நீ இல்லாமல் நானும் நான் அல்ல.
ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா பொதுவாகவே செட்டில் வந்து லைன் இன் நல்லாயிருக்கும். ஏன்னா பாக்ஸ் நல்லா இருந்ததுன்னா லைன் இன் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
என் மேனியில் உன்னை பிள்ளையைப் போலே.
ஓகே, ஸோ மொத்தத்தில் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஓகே, இதோட ஃபினிஷிங் பாருங்கள். ஸ்பீக்கர் எல்லாமே நல்லா இருக்குது, கிரில் எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ஒரிஜினல் கண்ட்ரோல்ஸ், நாப் எல்லாமே ஒரிஜினல் நாப். பேக் சைடு பாருங்கள், பேட்டரி டோர் இருக்குது, ஒரிஜினல் ஆண்டனா இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸ்பீக்கரில் இந்த லாஸ்ட் பின் வந்து இந்த இந்த இது கலந்து போயிட்டு ஸோ அதில் ஸ்க்ரூ போட்டு எடுத்திருக்காங்க. நம்ம இப்போ டிட்டாச் பண்ணோம்னா இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணியாச்சுன்னா எடுத்துடலாம். இந்த ஒரு லைனும் அந்த மாதிரி எடுத்துடலாம். ஓகே, இந்த செட்டு உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துருக்க Whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் டீடைல்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா இது அவைலபிளாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் பாய்.